வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நாளைய தினம் பார்த்திங்கன்னா நம்ம பரணி தீபம் நம்ம ஒருத்தருமே நம்ம வீட்டில் ஏற்றுறது ரொம்பவே நல்லதுங்க. திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா அதாவது திருக்கார்த்திகை அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா அதிகாலையில் ஏற்றுவாங்க 13ஆம் தேதி. நம்ம பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி நாளைய தினம் மாலை 6 மணிக்கு இந்த பரணி தீபம் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் 6 மணிக்கு நம்ம சிவபெருமானை நினச்சி ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எதனால் ஏற்றணும், எதுக்காக ஏற்றணும், இதனால் என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாங் வீடியோவே ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரி, நான் எப்படி ஏற்றுறேன்னு வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டுமே நான் வந்து புதுசாக மண் அகல் விளக்கு 5 வாங்கிக்குவேங்க. பித்தளை அகல் விளக்கு வச்சுருக்கீங்க நீங்கள் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் பித்தளையிலே நாங்கள் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. அது இருந்தால் நீங்கள் விளக்கி சுத்தம் பண்ணிக்கிங்க. இந்த அகல் விளக்குக்கு நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். இந்த தட்டுலையுமே கோலம் போடணுங்க. நான் இது உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக நான் உண்மையாகவே மறந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து வீடியோ பேசும்போது தான் பார்க்குறேன் தட்டில் கோலம் போடலைன்னு சொல்லிட்டு. தட்டில் கோலம் போட்டு நீங்கள் வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணணுன்னாலும் அந்த தட்டை ரொம்ப அழகாகவே உங்களுக்கு எவ்வளோ அழகாக தெரியுதோ அவ்வளோ அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிங்க. நான் வந்து சாமந்தி பூ தான் இருந்தது, அது மட்டும்தான் வச்சுருந்தேன். அந்த அகல் விளக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பஞ்சு திரி தாங்க போட்டிருந்தேன். ஒரே ஒரு விளக்குக்கு தான் நெய் தீபம் ஏற்றிருந்தேன். மற்ற 4 விளக்குக்கும் பார்த்திங்கன்னா எப்போவுமே பஞ்சு கூட்டு எண்ணெய் தாங்க ஏற்றுவேன். எல்லா விளக்குக்குமே வந்து நெய் தீபம் போடணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக போடுங்க, ரொம்ப ரொம்ப அது விசேஷம். இல்லைக்கா நான் உங்களா மாதிரியே வந்து ஒரே ஒரு விளக்குக்கு போடுறேன் அப்படின்னாலுமே அதுவுமே நல்லது தான். இல்லை எல்லா விளக்குக்கும் ஒரு ஒரு சொட்டு நாங்கள் நெய் விடுறோம் அப்படின்னு சொன்னால் அதுவுமே நல்லது தாங்க. இறைவன் வந்து நம்மக்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்லாம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ உண்மையான பக்தியோடு அன்போடு செஞ்சாலே போதும். நான் அப்படி தாங்க, என்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு தான் நான் எந்த ஒரு பூஜையுமே அழகாக செய்வேன். இது இல்லையேன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். இதுவுமே கூட நான் இது உங்களுக்காக போடுற வீடியோ தானேன்னு சொல்லிட்டு நான் வந்து கோலம் போடலை. ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கு நம்ம இதை போட்டுக்கிட்டால் போகுது இல்லைங்களா. ஒரு வேளை இது உண்மையாகவே நான் மறந்துருந்தாலும் நான் ஃபீல் பண்ண மாட்டேங்க. நான் வந்து திருக்கார்த்திகைக்கு இன்னமுமே அழகாக நம்ம பூஜை அறையில் பெருசாக கோலம் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து யோசிக்கணுங்க. ஐயோ இது தப்பாயிடுமா அது தப்பாயிடுமா இப்படிலாம் யோசிக்காமல் நாளைய தினம் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஏற்றி பாருங்கள். என்கிட்ட பித்தளை தட்டு இல்லைன்னு ஒரு சகோதரி சொல்லியிருக்கீங்க. சகோதரி, அதுக்காக கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மனை இருக்கும் இல்லைங்களா, மரப்பலகை மாதிரி மனை இருக்கும். அதில் வந்து வச்சு கூட நீங்கள் அழகாக அது மேலே கோலத்தை போட்டு நீங்கள் 5 ஆர்டராக இந்த மாதிரி ஏற்றலாம். அந்த தீபம் எல்லாமே உள்பக்கம் வரா மாதிரி ஏற்றுங்க. நாங்கள் வெளிப்புறமாக இத்தனை வருஷம் ஏற்றுறோம் தவறா அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் எப்படி வேணாலும் ஏற்றுங்க. நான் சொன்ன மாதிரி ஜோதி ஒன்று தான், நம்ம எப்படி வேணாலும் ஏற்றலாங்க. இதை ஏற்றி முடிச்சுட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு 3 முறை சொன்னீங்கனாலே போதுங்க.